வணக்கம், இது ஐபிசி தமிழின் InraiyaAthirvu. இன்றைய நாளும் பேசப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக பேசப் போகிறோம். கடந்த ஒரு வார காலமாக மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக தமிழ் தேசிய பரப்பிலும் சரி சமூக ஊடகங்களிலும் இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு விடயம் செல்வம் அடைக்கலநாதன் என்று அறியப்படக்கூடிய வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருடைய குரல் பதிவு என்று சொல்லப்படுகின்ற அந்த குரல் பதிவும் அந்த விவகாரம் தொடர்பான விவரங்களும் மிகப்பெரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழ் தேசிய இனத்தினுடைய விடுதலை போராட்ட வரலாற்றிலும் தமிழ் தேசிய அரசியலினுடைய இருப்பிலும் பல்வேறு சிக்கல்கள் உருவாகி வருகின்ற இந்த காலப்பகுதியில் தமிழ் மக்களினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒருவர் மிகப்பெரிய சர்ச்சையில் சிக்கி இருக்கிறார். அதாவது ஒரு முறைகேடான உறவு தொடர்பாகவும் அந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய நபரோடு பேசி இருக்கக்கூடிய வார்த்தைகள் அச்சுறுத்துகின்ற விதமாக அவர் சொல்லி இருக்கக்கூடிய அந்த அச்சமூட்டுகின்ற கருத்துக்கள் என்று சொல்லி இந்த விவகாரம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த விவகாரம் தொடர்பாக பல்வேறு விதமான கருத்துக்கள் கருத்தாடல்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இன்றைய நாளில் சற்று ஆழமாக பார்க்க போகிறோம். எப்படி இந்த விவகாரம் வெளியானது என்பதும், இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டவர் எப்படி கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அல்லது அது உண்மையிலேயே தற்கொலைதானா, இப்படியான நிறைய கேள்விகள் சமூக ஊடக பரப்பை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. தமிழ் மக்களினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒருவர், அதுவும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு எதிராக இப்படியான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதிலே பேசியிருப்பது தான் இல்லை என்று அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இதுவரை ஒரு மறுப்பு கூட தெரிவிக்கவில்லை. இதனை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, மறுப்பும் தெரிவிக்கவில்லை என்கிற போது ஒரு சாதாரண தனி மனிதராக இந்த விவகாரத்தை நாங்கள் மிக தெளிவாக கடந்து செல்ல முடியும். ஒரு நபரினுடைய அந்தரங்கம் தொடர்பாகவோ அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை தொடர்பாகவோ அல்லது நடத்தை தொடர்பாகவோ நாங்கள் விமர்சிக்க முடியாது, பேச முடியாது. ஆனால் இந்த விவகாரத்தில் பேசப்படுகின்றவர் பல ஆயிரக்கணக்கான மக்கள் நம்பி வாக்களித்த மக்களினுடைய பிரதிநிதி. தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளையும் குறைகளையும் ஸ்ரீலங்காவினுடைய நாடாளுமன்றத்தில் இவர் எடுத்துச் சொல்லுவார் என்ற நம்பிக்கையில் மக்கள் அவரை அனுப்பியிருக்கிறார்கள். அண்மை காலமாக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறிவைக்கப்பட்டு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய நடவடிக்கைகள் தொடர்பாகவும் அவர்களுடைய செயற்பாடுகள் தொடர்பாகவும் பல்வேறு விமர்சனங்கள் உருவாக்கப்பட்டு அது மிக கச்சிதமாக மடைமாற்றம் செய்யப்படுவது உங்களுக்கு தெரியும். இதனுடைய விளைவுதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. வடக்கு கிழக்கிலே எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜேவிபி அதாவது தேசிய மக்கள் சக்தியை பெற்றிருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்திலே மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேரடியாக தெரிவு செய்யப்பட்டார்கள். அதே சம நேரத்திலே தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக பார் லைசன்ஸ் பிரச்சனை ஒரு பக்கமாக வந்தது. அதன் பின்பதாக தமிழரசு கட்சிக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிளவு, நீதிமன்ற வழக்கு இப்படி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு எதிராக முறைகேடான நிதி சேகரிப்பு விவகாரம் பேசப்பட்டது. இதன் பிற்பாடாக இப்போது செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்கு எதிராக இந்த முறைகேடான உறவு தொடர்பான பேச்சுவார்த்தைகள், ஒரு பெண்ணை பதினைந்து ஆண்டுகளாக முறைகேடான ஒரு உறவுக்கு பயன்படுத்தி இருப்பதான குற்றச்சாட்டுகள் எழுந்த வண்ணமாக இருக்கிறது. இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட குரல் பதிவில் இருக்கக்கூடிய நபர் சில நாட்களில் தற்கொலை செய்து கொண்டதான தகவல்கள் வெளியாகிறது. இந்த தற்கொலை விவகாரத்தில் காவல்துறையினர் இது ஒரு தற்கொலை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் சமூக ஊடகங்களை பொறுத்தவரை பேசுகின்றவர்கள் இந்த விவகாரத்திலே அவர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளவில்லை, அவருடைய கைகள் கட்டப்பட்ட நிலையில் தூக்கிலே தொங்கியிருந்தார், இப்படியான விடயங்கள் பேசப்பட்டதாக இருந்திருக்கிறது. ஆக இந்த விவகாரத்தினுடைய உண்மை தன்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். யாருக்காக என்று சொன்னால் உங்களை நம்பி வாக்களித்திருக்கக்கூடிய மக்களுக்காக. தமிழ் தேசியத்தை ஏதோ ஒரு விதத்திலே நீங்கள் கடத்துவீர்கள், கொண்டு செல்லுவீர்கள், காப்பி தருவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த மக்கள் உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே அந்த மக்களுடைய நம்பிக்கையையும் மக்களுடைய எதிர்பார்ப்புகளையும் வீணடிக்க கூடாது என்பதுதான் இங்கிருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது. இதுவரை செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் தனக்கு எதிராக சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக மனம் திறக்கவில்லை, மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் கனடாவில் இருந்து தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்திலே ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறார். இங்கு கேட்கப்பட வேண்டிய மிக முக்கியமான கேள்வி, நீங்கள் மக்களுடைய பிரதிநிதி, இந்த மக்களுக்காக அரசியல் செய்வதாக சொல்லுகின்றவர், அப்படியாக இருந்தால் இந்த விவகாரத்தை மக்களிடம் வெளிப்படையாக சொல்லுங்கள். இதிலே பேசுவது நான் இல்லை என்று சொல்லுங்கள், அல்லது இது நான் தான் என்று சொல்லுங்கள், உண்மைகளை ஒற்றுக்கொள்ளுங்கள். இது மிக முக்கியமான ஒரு விடயம். தமிழ் தேசிய அரசியல் என்பது கேலி கூத்தாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலப்பகுதி. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், அண்மையில் ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்ற அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒவ்வொரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதிராகவும் பல்வேறு விதமான கருத்துக்களையும் குற்றச்சாட்டுகளையும் சொல்லிக்கொண்டு தமிழ் தேசிய அரசியலினுடைய பாரம்பரியத்தையும் தமிழ் தேசியத்தினுடைய இருப்பையும் கேள்விக்குட்படுத்துகின்ற பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் எப்படியான ஒரு விவரம் எப்படி எடுத்துக்கொள்வது என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக இந்த விவகாரத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குற்றம் சாட்டப்படுகிறார்கள் என்பதற்கு அப்பால் இந்த செல்வம் அடைக்கலநாதனுடைய இந்த விவகாரத்திற்கு முன்பதாக அரசல் புரசலாக செல்வம் அடைக்கலநாதனுக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டை பலர் முன்வைப்பதும் உண்டு. அதாவது வடக்கிலே குறிப்பாக மன்னாரிலே கடத்தப்படுகின்ற போதைப் பொருட்களை இவருடைய ஆட்கள் அல்லது இவர்தான் இதனை செய்திருக்கிறார் என்ற ஒரு ஊகத்தின் அடிப்படையிலான உறுதிப்படுத்தப்படாத குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்கிறார்கள். ஆகவே செல்வம் அடைக்கலநாதன் தன் மீது சுமத்தப்படுகின்ற ஒவ்வொரு குற்றச்சாட்டுகளுக்கும் பதில் இருப்பதற்கான அருமையான சந்தர்ப்பம் வாய்த்திருக்கிறது. ஆகவே நீங்கள் இப்போது ஒரு பேசுபொருளாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் இது உங்களுடைய அரசியலை மழுங்கடிக்கப் போகிறதா, வளர்த்து கொள்ளப் போகிறீர்களா என்பதனை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். உங்களுக்கான களத்தையும் உங்களுடைய கருத்துக்களை பகிர்வதற்கான தளத்தினையும் உருவாக்கி தருவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது மக்களிடம் மௌனம் கலைத்து உங்கள் பக்கமான உண்மைகளை சொல்ல வேண்டும். உங்களை நம்பி வாக்களித்த மக்களினுடைய நம்பிக்கைகளுக்கு நீங்கள் பாத்திரமானவராக இருக்க வேண்டும். இதுதான் இங்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம். குறிப்பாக இந்த விவகாரத்திலே பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்கிறது. அந்த தற்கொலையாக இருக்கலாம், அல்லது அந்த உரையாடலிலே பேசப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகள் மிக தெளிவாக இந்த நபருடைய குரல் தான் இது என்று சொல்லி ஒரு சிலர் சொல்லக்கூடிய விடயம் இருக்கிறது. உன்னை நான் பழி வாங்குவேன், உனக்கு எதிராக இப்படி நடவடிக்கை எடுப்பேன், அப்படி நடவடிக்கை எடுப்பேன், இந்த விவரங்கள் எல்லாம் சொல்லப்படுவது. அதே சமநேரத்திலே இந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய டெலோவினுடைய உறுப்பினர் தனக்கு எதிராக நிகழ்த்தப்பட்டதாக குறிப்பிடுகின்ற சம்பவங்களில் அவர் குறிப்பிடுகிறார். அதாவது தனக்கு எதிராக புலனாய்வாளர்கள் எஸ்டிஎஃபினுடைய அச்சுறுத்தல் இருந்ததாக சொல்லப்படுகிறது. உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரியும், தமிழ் மக்களுக்கு எதிராக புலனாய்வாளர்களுடைய அச்சுறுத்தல், அதிரடிப்படையினுடைய அச்சுறுத்தல் என்று சொல்லி தமிழ் மக்கள் எதிர்கொண்ட அந்த பிரச்சனைகள், தமிழ் மக்கள் பிரதிநிதி ஒருவரினுடைய பிரச்சனைக்காக அதிலே சம்பந்தப்பட்ட ஒருவரை அச்சுறுத்துவதாக இருக்கிறதா என்ற கேள்வி வருகிறது. ஆகவே மக்களுக்கு தேவையானது மிக விரைவில் உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும், உண்மைகள் பேசப்பட வேண்டும் என்பதை இங்கிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய எதிர்பார்ப்புமாக இருக்கிறது. எந்த நிலையிலே தான் இந்த விவகாரம் தொடர்பாக வெளியிலே இருக்கக்கூடியவர்கள் பேசுகிறார்கள், சமூக ஊடகங்களில் பேசுகிறார்கள், மக்கள் பேசுகிறார்கள், ஊடகங்கள் பேசுகிறது என்பதற்கு அப்பால் இவர்களுடைய அரசியல் தரப்பாக இருக்கக்கூடிய டெலோவிலே இருந்தும் ஒரு சில குரல்கள் இவர்களுக்கு எதிராக வெளிக்கிளம்புகிறது. டெலோவை செல்வம் அடைக்கலநாதன் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறாரா? இப்படி ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு போராட்ட இயக்கமாக வெளிப்பட்ட டெலோ அதன் பின்பதாக நகர்ந்த நகர்வுகள் தெரியும். அதன் பின்பதாக இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கால பகுதியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக பரிமாணம் பெற்றதும், புலிகள் அதனுடைய ஒருங்கிணைப்பை செய்து எந்த அளவுக்கு கொண்டு வந்ததும், அதன் பின்பதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பிளவு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய உதயம், இப்படி தொடர்ச்சியாக அரசியல் விறுவிறுப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அரசியலிலே பேசுபவர்களாக இருக்கிறீர்கள், வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறீர்கள், நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயம் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையிலே தான் இன்னும் ஒரு விடயத்தையும் மிக முக்கியமாக நாங்கள் குறிப்பிட்டு ஆக வேண்டிய தேவை இருக்கிறது. அதாவது இந்த செல்வம் அடைக்கலநாதன் பிரதிநிதித்துவப்படுத்தப்படக்கூடிய டெலோ கட்சியினுடைய ஒரு உறுப்பினருடைய குரல் பதிவும் அண்மைய நாட்களில் சமூக ஊடகங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்துகிறது. அவர் சொல்லுகின்ற விடயங்கள், இவர் எப்படி இந்த விவகாரத்திலே சம்பந்தப்பட்டிருக்கிறார், இவர் எப்படி நடந்து கொண்டார், இவர் எப்படியான தகுதிகளை உடையவர், எப்படியெல்லாம் அவர் ஒரு சுய விமர்சனத்தை ஏற்படுத்துகிறார். அது மாத்திரமில்லாமல் இன்னும் சில டெலோவினுடைய உறுப்பினர்களுக்கு எதிராகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. கிளிநொச்சியிலேயே நகைக்கடை கொள்ளையடிக்கப்பட்டதாகவும், நகைக்கடையினுடைய உரிமையாளர் கொல்லப்பட்டதாகவும் இப்படியான தகவல்களை அவர்களுடைய கட்சியிலே அவர்களை சார்ந்தவர்களே வெளிப்படுத்துகிற போது மக்கள் என்ன செய்ய முடியும்? உண்மையில் இந்த விவகாரங்கள் தொடர்பாக நாங்கள் ஆழமாக ஆராய வேண்டும், தேடல்கள் இருக்க வேண்டும், தீர்வுகள் பெறப்பட வேண்டும், வாக்களித்த மக்களுக்கு உண்மைகள் புலப்படுத்தப்பட வேண்டும் என்பதை இங்கிருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயமாகும். இந்த விவகாரத்திலே அந்த டெலோவினுடைய உறுப்பினர் குறிப்பிடுகின்ற அந்த வாக்குமூலங்களை நாங்கள் கேட்கலாம்.
நாங்கள் நிறைய அவதானிச்சிட்டோம், நீங்கள் வந்து திருந்துற மனுஷனே இல்லை.
இன்றைக்கு வரலாறு டெலோட வரலாறு தெரியாத ஆட்கள் வந்து ஃபேஸ்புக்லையும் அதுல இதுலையும் டெலோ கேவலப்படுத்துறாங்க. இன்றைக்கு சிறியண்ணா அவரோட சேர்த்த முன் முன்னூற்றி முப்பத்தாறு போரா போராளிகள், அதுக்கு மேற்பட்ட போராளிகள் எல்லாம் தமிழீழத்துக்காக அர்ப்பணிச்சு தங்களோட குடும்பத்தை விட்டுட்டு தியாகம் செய்தாங்க வாழ்க்கை. அன்றைக்கு சகோதரப்படியில் செய்த அவ்வளவும் இப்ப செல்வம் அடைக்கலான்னு செய்யற இந்த விபச்சாரத்தால இது சரி, அன்றைக்கு செய்தது சரி என்று சொல்லி வரலாறு தெரியாத முட்டாள்கள் சொல்லி கொண்டிருக்காங்க. டெலோக்கு ஒரு வரலாறு இருக்கு. தங்கத்துரண்ணன் வந்து ஒரு ஒழுக்கம் உள்ள தலைவர். அவருக்கு ஒரு குடும்பம் இருந்தது, அவருக்கு ஒரு ஒழுக்கம் இருந்தது. அவர் அவரோட குடும்பத்துல எப்படி தன் நல்ல ஒரு தகப்பனா இருந்தாரோ அதே மாதிரி இயக்கத்திலேயும் ஒரு நல்ல தகப்பனா இருந்திருக்கு. அவரோட பழைய நாட்கள் நிறைய பேர்கிட்ட நாங்க கதைச்சதுல தெரிஞ்சு கொண்டோம். அதுக்கு பிறகு சிறியண்ணா வந்தார். அவர் ஒரு தகப்பன் இல்லை, கல்யாணம் கட்டல. ஆனா அவர் தகப்பன் மாதிரி போராளிகளை கவனிச்சார். அவரும் ஒரு ஒழுக்கம் உள்ள குடும்பத்துல வந்து அடுத்த தலைவர், ரெண்டாவது தலைவர் டெலோக்கு, அவரும் நல்ல ஒழுக்கமான மனுஷன். அடுத்தது மூன்றாவது தலைவராக எங்களோட குவன் சாப்பண்ணன். அவருக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, ஒரு நல்ல தகப்பன், நல்ல தகப்பன் மாதிரி போராளிகளையும் நல்ல தகப்பன் மனதோட தகப்பன் மனதோட போராளிகளையும் டெலோ போராளிகளை வழி நடத்தினார். அவங்களோட இருந்த எல்லா போராளிகளுக்கும் தெரியும். மூன்று பேரும் தொடர்ச்சியா வந்த தலைவர்கள். அவங்க எல்லாம் ஒழுக்கம் உள்ளவங்க. நீங்க ஒரு சீ சீர்கெட்ட ஒரு மனுஷன், ஒரு கெட்ட மனுஷன், தந்திர புத்தியும் கெட்ட நோக்கங்களும். அவங்க மூன்று பேர்த்தையும் தந்திர புத்தி இருக்குல்ல, உங்கள்கிட்ட தந்திர புத்தி தான், வெளிப்படையா எதுவுமே கதைக்கிறது இல்லை, எல்லாம் கள்ள கபடம். அப்ப நீங்க வந்து தகுதி இல்லாத மனுஷன். ஏனெண்டா இந்த அருவருப்பான காரியம், அந்த பொம்புல வந்து இப்ப முப்பது வயது கிட்ட வருதுண்டா, அந்த பொம்புல வந்து பதினஞ்சு வயசுல இருந்து உங்களோட தொடர்புல இருக்கிறேன்னு சொல்லி நீங்க வாக்குமூலம் கொடுக்குறீங்க. வெக்கங்கட்ட மனுஷன். அந்த வாக்குமூலத்துல நீங்க உங்களோட சொந்த குரல்ல வாக்குமூலம் கொடுக்குறீங்க. பதினஞ்சு வருஷ வயசுல இருந்து நான் அந்த புள்ளையோட தொடர்புல இருக்கேன். நீ ஒரு மனுஷனா? இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அழிஞ்ச பிறகு தமிழன் ஒட்டுமொத்தமா அழிஞ்சு இவ்வளவு நொந்து முட்டு மோட்டுத்தனமா மொக்குத்தனமான தலைவர்களால மொக்கன்கள் மாதிரி வழிநடத்தி மக்கள் அழிஞ்சு நொந்து நூலாகி வந்த நேரம் அந்த குழந்தைய சிறுவர் துஷ்பிரயோகம் செய்திருக்கிறான். நீ நல்ல மனுஷன்டா, நல்ல தகப்பனா, நல்ல தலைவனா இருந்திருந்தா அன்றைக்கு அந்த புள்ளைய அப்படி சுத்து துஷ்பிரயோகத்துக்கு கொண்டு போகாம அதுக்கு படிக்கிறதுக்கு சாப்பாடு பண்ணி கொடுத்து படிப்புக்கு உரிய வழிகளை செய்து ஒரு அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல த ஒரு பராமரிப்பாளனா இருந்து அந்த த அந்த பிள்ளையோட குடும்பத்தையும் வளப்படுத்தி நல்ல தொழில்களை ஏற்படுத்தி கொடுத்து அந்த குடும்பத்தையும் வளப்படுத்திருக்கணும். அப்படிப்பட்ட பிள்ளைகளை நீ துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது. குழந்தைகளை துஷ்பிரயோகம் செய்யறது படுபுல. அது பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் உலகம் முழுவதும் ஆர் அந்த பிள்ளைகளுக்கு எந்த ஒரு பொருளை கொடுத்தோ மயக்கி எடுத்தா அது வந்து துஷ்பிரயோகம், படு குற்றவாளி. நீ ஒரு குற்றவாளி. அதால நீ வந்து அடுத்தது அது ஒரு பயங்கர புள்ள. அந்த தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஒன்பது அழிஞ்சு வன்னியிலேருந்து வந்த ஒரு புள்ளைய நீ பிடிச்சி இப்படி செய்யறான்டா, அப்படி எதிரிதான் செய்தான் அதை. ஆனா துரோகினி என்றா எவ்வளவு புள்ளைகளை நாசமாக்கி இருக்கிறார்கள். அது அப்படி தப்பி வந்த புள்ளைகளை எதிரிகள் பொம்பளைகள் நாசமாக்கியிருக்காங்க. அதுல நீயும் ஒரு பங்காளி ஆயிட்டா, நீ ஒரு கெட்ட மனுஷன், எங்களுக்கு அருவருப்பா இருக்கு, நீ தலைவரா இருக்கிற தகுதி இல்லை டெலோக்கு. டெலோவுல ஒழுங்கான ஒழுக்கம் உள்ள நிறைய பேர் இருக்கிறாங்க, ஒழுக்கம் உள்ள த தகப்பன்மார் இருக்கிறாங்க, குடும்பம் பிள்ளைகள் ஒழுக்கத்தோட இருக்கிறாங்க. அவங்க கட்சியில இப்பயும் இருக்கிறாங்க, அவங்க வெளிநாடுகள்ல இருக்கிறாங்க, இலங்கையில இருக்கிறாங்க, எல்லாம் ஒழுக்கமா அந்த கட்சியை நட அதுல இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் நீ ஓரம் கட்டி உன்ன மாதிரி ரெண்டு மூணு கழுசறையில வச்சு கட்சியை சீரழிக்கிறீங்க. என்னடா நீங்களாம் மனுஷனா? ஆஹ் நீங்க ஒழுக்கம் உள்ள மனுஷனா இருந்திருந்தீங்கன்னா இப்போ விட்டுட்டு போயிருப்பான். நீ இன்னும் விலக மாட்டேன் விலக மாட்டேன் த தடுமாறி கொண்டிருக்கிறா. நீ விலக மாட்டேன் இல்லை, நீ களி சாப்பிட போறா. அடுத்தது அந்த நீ வந்து துஷ்பிரயோகம் செய்த பொம்பளை புள்ள அந்த குழந்தைய இப்ப அது பெரிய ஆளா இருக்குது. அதை ஒருத்தன் ஆஹ் சுரேஷ் என்றவன் திருமணம் முடிக்கிறதுக்கு அதை கூட்டிட்டு போயிருக்கான். அப்ப நீ நல்ல மனுஷன் அதையும் நீ விட்டு கொடுத்துருக்கணும். ஆஹ் நீ உன்னால துஷ்பிரயோகம் படுத்துக்கு அவனும் ஆஹ் அவன் இருக்கான், அவன் கல்யாணம் கட்டி அந்த புள்ளையோட வாழ போறான்னு சொன்னா நீ அதுக்கு முன்மாதிரியா விட்டு கொடுக்கணும். ஆஹ் சரி, நீ இந்த செய்த பாவங்களுக்கே நான் பிரயாச்சித்த தேவை இல்லாம இருக்கிறேன், நீ தேவையில்லை இந்த பாவம்னு சொல்லி நீ விட்டுட்டு அந்த சுரேஷோட விட்டுக்கணும். அவனுக்கு டோர்ச்சர் பண்ணி அவன் வந்து பயத்துல தலைமை குழுவில் இருக்கிற நல்ல ஆக்கள்கிட்ட எல்லாம் டெலோவில் எல்லாருக்கும் அந்த வாய்ஸ் கட்டை போட்டு அவன் வந்து எல்லாட்டையுமே சொல்லி தனக்கு கொலை அச்சுறுத்தல் விடுறேர், கொலை அச்சுறுத்தல் விடுறேர், உன்னோட உங்களோட வாக்கு மூலத்திலேயே இருக்குது, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, நான் ஆரண்டு காட்டுவேன்டா, நான் உன்னை ரிவெஞ்ச் எடுப்பேன்டா எல்லாம் இருக்குது. அதெல்லாம் படு ஆபத்தானது. நீ ஏதோ ஒரு வழியில சூழ்ச்சி செய்து இன்றைக்கு அவனை தூக்குல தொங்க வச்சிருக்கான். நாங்க அறிகிற விதத்துல அந்த பொம்பளைய நீ திருப்பியும் உன்னை கண்ட்ரோலுக்குள்ள எடுத்திருக்கிறா. அந்த பொம்பளை திருப்பி மன்னாருக்கு வந்திருக்குது. அது உண்ட காசு பணப்பலத்துல நீ செய்து கொண்டிருக்கிறான்றது எங்களுக்கு தெரியுது. நீ பணப்பலத்தை வச்சு நிறைய காலம் ஆடி இருக்கலாம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ராஜபக்ச பரம்பரை ஆட்சி இருந்துச்சு, அதுக்கு பிறகு ரணில் ஆட்சி இருந்துச்சு. ரெண்டு ஆட்சியும் உனக்கு நல்ல ஆசீர்வாதமான ஆட்சி. அந்த டைம்ல உனக்கு யாரும் கேட்க இயலாது, பார்க்க இயலாது, நீதி நடக்காது, ஆஹ் போலீஸ் தந்த வேலையை செய்யாது, லஞ்சத்தை வேண்டிட்டு இருக்கும், நீதித்துறை எல்லாமே முடங்கி இருந்தது. இப்ப நல்ல சாப்பாடும் நல்ல சாப்பாடு பொம்புல, இதுதான் உண்ட திட்டம். இது என்னடா கேவலங்கட்ட திட்டம்? உனக்கு பின்னுக்கு ரெண்டு மூணு பேர் அடி அடிவாருடிகள் அந்த ஜால்ரா அடிக்கிறாங்க, உன்னை விலத்தக்கூடா விலத்தக்கூடா, நீ போனா இயக்கம் அழிஞ்சிடும். என்னடா லூசனல் மாதிரி இங்க இயக்கம் என்றாலையும் ஆஹ் நாங்க ஒன்றுக்கும் பயப்பட மாட்டோம், எங்களை உயிர் போனாலும் பரவாயில்ல. உனக்கு பின்னுக்கு தெரிகிற சுரேன் அவனுக்கு எதிராக எக்கச்சக்கமான குற்றச்சாட்டு இருக்குது. உனக்கு பின்னுக்கு தெரிகிற சாம், லண்டன்ல இருக்கிற சாம், அடுத்த லண்டன்ல இருக்கிற ரூபன், ரெண்டு பேருக்கும் எதிராக பயங்கர குற்றச்சாட்டு இருக்குது. என்ன குற்றச்சாட்டு? கிளிநொச்சியில இருக்கிற எல்லா நகைக்கடையையும் கொள்ளையடிச்சது. கடைசியா கொள்ளையடிச்சு ஒரு நகைக்கடை ஓனர் அழ அழ அவன் அழ அழ அவன் என்ற மூன்று பொம்பளை பிள்ளைகளுக்கு என்ன விடுங்கடா விடுங்கடா, காசு எடுத்துட்டு நகை எடுத்துட்டு விடுங்கடான்னு சொன்னா அந்த அந்த தங்கடை காட்டி கொடுத்துருவான், அவன் வந்து வெளியில சொல்லிடுவான்டா, அவனை கொண்டது. அந்த பாவமெல்லாம் விடாது உங்களுக்கு ரெண்டு பேருக்கும், ரூபனுக்கும் சாமுக்கும். அதே மாதிரி அந்த ஒரு இத்தாலியிலேருந்து வந்த பொடியன் கல்யாணம் கட்ட வந்தானாம். மூன்று பொம்பளை பிள்ளைகள் இருக்காம். அவ எங்களை எனக்கு தங்கச்சி மாரெல்லாம் மூன்று பேர் இருக்கிறாங்கடா, நான் கட்டி அதுகளையும் வாழ வைக்கணும், விடுங்கடா விடுங்கடான்னு சொல்ல சொல்ல அந்த ரூபனும் சாமும் சேர்ந்து கொண்டதாம் கிளிநொச்சியில. அவன் வந்து செத்துட்டான். அவனோட குடும்பம் இருக்கு கிளிநொச்சியில. நீங்க ரெண்டு பேரும் கிளிநொச்சியில பொறுப்பாளராக இருந்திருக்கீங்க ஐபிகேஎஃப் டைம்ல. அடே நாய்களே, இப்படி சேர்த்த சொத்தெல்லாம் வச்சு நீங்க பெரிய பணக்காரனா வந்து எங்களுக்கு இந்த தமிழனுக்கு உதவி செய்றீங்களா வந்து? அதான்டா அன்னைக்கு ரூபன் சாப்பாடு வண்டி கொடுத்தேன் ட்ரிங்கோ ஆஃபீஸில். நான் அந்த சாப்பாடை வண்டி சாப்பிட இல்லை. எனக்கு இப்போதான் தெரியும் ரூபனை பற்றி. கொஞ்ச நாளைக்கு முதல் இந்த கொலையெல்லாம் செய்திருந்து நான் நல்ல மனுஷன் தான் இவ்வளோ நாள் பழகின. நான் இப்படிப்பட்ட கேவலம் கட்டவனு நான் பழக மாட்டேன். உண்ட சோத்து சாப்பாடும் எனக்கு தேவையில்லை. நாங்கள் வந்து நீதியா வாழணும்னு நினைக்கிறோம். அந்த குரூப் தான்டா செல்வம் அடைக்கலாம். நீயும் இந்த ரூபன் சாம், லண்டன்ல இருக்கிற சாமும் ரூபனும் நினைவு வச்சுக்கொள்ளணும். நீங்க தலைமை குழுவுல டெலோவில் இருந்து கொண்டு செல்வம் அடைக்கலான காப்பாற்ற போறோம் காப்பாற்ற போறோம்னு சொன்னீங்கன்னு சொன்னா உங்களுக்கு உங்கள்கிட்ட நீங்க வந்து ஃபுட் சிட்டி வச்சிருக்கீங்க லண்டன்ல, எக்கச்சக்கமான சொத்துகள் வச்சிருக்கீங்க. எல்லாமே வந்து ஏழைகள கண்ணீர்ல உழைச்சது. கிளிநொச்சியில ஏழைகள கண்ணீர்ல உழைச்சது. ஏழைகள்ல இல்ல பணக்காரன் அங்க இருக்க எத்தனையோ விதவைகளை உருவாக்கி தாலி அறுத்து உருவாக்கி உழைச்சது. ரெண்டு பேரும் களி சாப்பிடுவீங்க. நீ வந்து விபச்சார நாயே ஓடு, விபச்சார நாயே ஓடு, விபச்சார நாயே ஓடு. நீ ஒன்று ரெண்டு இல்லை, நீ எக்கச்சக்கமான விபச்சார கேஸ் இருக்கு உனக்கு. மன்னார்ல இருக்கிற பிஷப், மன்னார்ல இருக்கிற ஃபாதர்ஸ் இவனுக்கு புத்தி சொல்லுங்க, இந்த கலசரையனுக்கு புத்தி சொல்லுங்க. இல்லாட்டி மன்னார்ல மானமே கப்பல் ஏறும். மன்னார்ல எவ்வளவு ஒழுக்கமுள்ள ஆட்கள் இருக்காங்க. நாங்களும் மன்னார்ல இருந்தாங்க, ஒழுக்கமுள்ள ஃபாதர்ஸ் இருக்கிறாங்க, சிஸ்டர் இருக்கிறாங்க, ஒழுக்கமுள்ள அந்த செத்து போன ராயப்பு ஜோசப்லாம் ஒழுக்கமுள்ள மனுஷன், எவ்வளவு ஒழுக்கமுள்ள கத்தோலிக் மக்கள் இருக்காங்க. உன்ன மாதிரி கெட்ட கேவலம் கெட்டவன் ஒரு ஒரு என்ன செத்தை முழு பரிமள தைலத்தையும் கெடுக்குமாம். நீ செத்தை மன்னார்ல செத்தை ஓடு, விட்டுட்டு ஓடு. நீ வந்து ஒழுங்கா இப்ப திருப்பி திருப்பி சூழ்ச்சி செய்யாத. அவன் சுரேஷ்ட சாவுக்கு பின்னுக்கு ரெண்டு மூணு பேர் நிக்கிறாங்க, விட மாட்டோம். அவனுக்கும் காசை கொடுத்து மடக்கி எல்லாத்தையும் பேக்காட்டலாம் நீ உண்ட காசு பலத்தை வச்சு. ஆனா எல்லா இடத்துலயும் உண்ட காசு செல்லுபடி ஆகாது. நீ வந்து செய்த பாவங்கள் உண்ட வாசல் படியில படுத்திருக்கும். நீ உன்னை விட்டு போகாது. நீ எத்தனையோ பாவங்களை செய்துட்டா, விபச்சாரத்துக்காக எத்தனை பேரை கொண்டியோ தெரியாது. நீ வந்து ஓடிரு.
இப்படியான ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே தான் தமிழ் தேசியத்தினுடைய இருப்பு என்பது நாங்கள் எந்த அளவுக்கு இறுக பற்றிக் கொள்ளப் போகிறோம், இதனை எப்படி நாங்கள் கொண்டு நகர்த்தப் போகிறோம், இந்த கேள்விகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அன்பான உறவுகளே, மிகவும் தெளிவாகவும் ஒரு அவதானத்தோடும் இருக்க வேண்டிய காலப்பகுதி தமிழ் தேசிய அரசியலினுடைய இருப்பும், தமிழ் தேசிய அரசியலை நாங்கள் எங்கு காவை கொண்டு சென்று வைக்கப் போகிறோம் என்ற கேள்விக்குமான பதிலாகவும் இது இருக்கும். ஆகவே மிக முக்கியமாக சொல்ல வேண்டிய விடயம், இந்த விவரங்கள் தெளிவுபடுத்தப்பட வேண்டும், இதனுடைய மர்மங்கள் விளக்கப்பட வேண்டும். முக்கியமாக செல்வம் அடைக்கலநாதனுடைய மௌனம் கலைக்கப்பட வேண்டும். காத்திருக்கலாம். நன்றி உறவுகளே. நாளை மற்றும் ஒரு InraiyaAthirவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம்.